Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
தன்வந்திரியில போய் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா அவர் தான் உலகத்துக்கே வைத்தியம் பார்த்தவர், தேவலோக வைத்தியர் யார்? தன்வந்திரி. அப்போ நீங்கள் மருத்துவராகனா அவரை தான் பிடிக்கணும். தன்வந்திரியை வழிபாடு செஞ்சு அதுக்கு பிறகு அனுவாவி சுப்பிரமணியர் அவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக neet தேர்வில் பாஸ் ஆவீர்கள். அப்ராட்லேருந்து படிச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் தான் இங்கே டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ண முடியும், எம்பிபிஎஸ் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ அங்கே அங்கே ப படிச்சுட்டு வந்து இங்கே வந்து ஃபெயில் ஆகுது, இங்கே வந்து அது பாஸே பண்ண முடியலை.
ம்.
அதே மாதிரி ஒருத்தர் வந்து நான் ஆர்த்தோ படிக்கவா, அவங்களுக்கு ஐடியாவே இல்லை. எம்பிபிஎஸ் முடிச்சாச்சு, ஆனால் ஹையர் என்ன படிக்கணும்னு அவங்களுக்கே தெரியல, அவங்களுக்கே தெரியல, அவங்களுக்கு ஐடியாவே இல்லை. சார் என்ன படிக்கணும்னு தெரியல சார், குழப்பமா இருக்கு சார், எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் சார். சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். நாங்கள் ஜோதிடர், அவங்க மருத்துவர். ஒரு டாக்டருக்கு ஜோசியம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு லாயருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு கார்பெண்டருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு டெய்லருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு டிரைவருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸ்ஸுக்கும் ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு மருந்து வியாபாரிக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு மளிகை கடை நபருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு பில்டருக்கு ஜோசியம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு விவசாயிக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு பொறியாளருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு ஜோதிடருக்கு இத்தனை தொழிலும் தெரிஞ்சாகணும். ஜோசியம் ஈஸியா கஷ்டமா?
கஷ்டம்தான்.
ஜோதிடத்தை யார் குறை சொன்னாலும் விட மாட்டேன் நான். ஜோதிடம் படி, அப்புறம் நீ ஜோசியத்தை குறை சொல்லு.
ஐ தமிழ் தாய் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்க ஒரு அஸ்ட்ராலஜர் தான் நம்ம கூட இருக்காரு. அவர் யாரு அப்படின்னு சொன்னோம்னா, ஆஹ் பொதுவா ஜோதிடம் அப்படின்னாலே ஆஹ் ராசி கட்டங்கள் இதை வச்சுதான் கணிப்புகள்லாம் சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம வாட்ச்ல ஓடிட்டு இருக்க இந்த டைம் வச்சு சொல்ல முடியும், ஆதார் கார்டு வச்சு சொல்ல முடியும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வச்சும் ஆஹ் ஜோதிட முறையில கணிச்சு சொல்ல முடியும் அப்படின்றதுல இவர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் இவர் கடந்த முறை நம்ம சேனல்லேயே கூட ஒரு நேர்காணலப்போ என்கிட்ட பர்சனலா என்னுடைய வாட்ச்ல ஓடிட்டு இருக்க டைம் வச்சே ரொம்ப துல்லியமா நிறைய கணிப்புகளை சொன்னாரு. அதை நம்ம நேயர்களும் பார்த்திருப்பீங்க. சோ இன்னைக்கு pandit vijay சார் தான் நம்ம கூட இருக்காரு, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்கம்மா.
ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் சொல்லி அது மக்களும் ஃபாலோ பண்ணி ரொம்ப சக்சஸா போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேர் NEET exam NEET exam NEET exam ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே. இதுல ஸ்டூடெண்ட்ஸ் நல்லபடியா படிச்சு neet எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் சார்?
நம்ம பொதுவாக neet தேர்வுக்குன்னு நிறைய பரிகாரம் இருக்குது. எக்ஸாம் அதாவது தேர்வுக்குன்னு ஒரு பரிகாரம் நிறைய இருக்குது. மருத்துவம் படிக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதாவது குரு செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இல்லாமல் அவங்க டாக்டர் கிடையாது. சில பேருக்கு, நிறைய பேருக்கு குரு செவ்வாய் சூரியன் இருக்கு, ஆனால் அவங்க வேற ஒரு பரிணாமத்தில் வேற ஒரு தொழில் துறைகள்ல இருக்காங்க. ஜாதகம் என்பது நம்ம பார்க்குற அன்னைக்கு அன்னைக்கு என்ன கிரக நிலை, இன்னைக்கு என்ன கிரக நிலை, இவங்க எது செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அதை வச்சு தான் சொல்கிறோம். அதுக்காக எனக்கு குரு செவ்வாய் சூரியன் இருக்கு நான் டாக்டர் இல்லைன்னு சொல்லக்கூடாது. டாக்டர் பட்டம் வாங்கினவங்க கூட இருப்பாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அது எல்லாருக்கும் அது மேட்ச் ஆகாது. ஒரு ஜாதகம் எல்லாருக்கும் மேட்ச் ஆகாது, ஒரு பலன் எல்லாருக்கும் மேட்ச் ஆகாது. ஒரே குரு செவ்வாய் சூரியன்லாம் டாக்டர் அப்போ அப்படிலாம் கிடையாது. ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கூடைய சந்திரன் அவர் போய் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிகத்தில் இருக்காரு, அனுச நட்சத்திரத்தில். லக்னாதிபதி சூரியனும் அங்கே அனுசத்தில் இருக்காரு, செவ்வாயும் அங்கே அனுசத்திலே இருக்காங்க. அப்போ இதில் என்ன கேட்டிங்கன்னா ரெண்டு அங்கே ரெண்டு கூடைய புதனும் அங்கே தான் இருக்கு. அப்போ லக்னாதிபதி சூரியன், ரெண்டு கூடைய புதன், பன்னெண்டு கூடைய சந்திரன், நாலு கூடைய செவ்வாய் எல்லாமே அஞ்சுக்கும் ஆறு கூடைய சிம்ம லக்கணத்துக்கு சாரி ஆறுக்கும் ஏழு கூடைய அனுச நட்சத்திரத்தில் உட்காந்துடுறாங்க. நாலாம் இடங்கிற ஐடியா, நாலாம் இடங்கிறது மனசு, அஞ்சுங்கிறது ஆள் மனசு. எல்லா கிரகமும் இத்தனை கிரகம் கூடியிருக்கு. ஸோ அவர் ஜெயிக்கணும். அவர் நிறைய இடம் எழுதி ஃபெயிலு, neet எழுதி அவர் ஃபெயிலு. அப்போ இந்த தடவையாவது அவர் பாஸ் ஆகணும். அப்போ அங்கே சந்திரன் வந்து நெல்லுக்கான கிரகம், ரெண்டாம் இடங்கிறது வாயுக்கான கிரகம். இல்லை அனுச நட்சத்திரங்கிறது வாயு புத்திரனுடைய நட்சத்திரம். வாயு அப்படின்னாலே உங்களுக்கு வாயு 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 அப்படின்னாலே இறைவன் வந்து ஆஞ்சநேயர் உள்ள வந்துடுவார்.
ம்.
ஆக்சுவலாக அவருடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அவர் வந்து வாயு புத்திரன் தானே ஆஞ்சநேயர். அப்போ வாயு கேஸ்க்கான நட்சத்திரம். இப்போ பூமிக்குள்ள பைப் லைன் போட்டு கொண்டு வராங்களே கேஸ், நிலத்தடி கேஸ், இதெல்லாமே அனுச நட்சத்திரம் தான். அப்போ இவருக்கு அது ரெண்டாம் இட காம்பினேஷனு, சந்திரன் நெல்லுக்கான ரெண்டாம் இட வாயு, சந்திரன் நெல்லுக்கான கிரகம், சனி வாயுக்கான கிரகம். அப்போ அவருக்கு பரிகாரம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பாலக்காட்டுக்கு பக்கத்தில் வடக்கஞ்சேரின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வடக்கஞ்சேரிக்கு மேற்க நெல்லு வாயின்னு ஒரு ஊர் இருக்குது. ரெண்டாம் இட வாயி, சந்திரன் நெல்லு, கேட்டுக்கோங்க.
நெல்வாய் ஊர்.
நெல்லு வாயின்னு ஊர் பேரு, நெல்லு வா அல்லது நெல்லு வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்.
நெல்.
அங்க இருக்கக்கூடிய தன்வந்திரி கஷேத்திரம். தன்வந்திரிங்கிறவர் யாரு? நோயை குணப்படுத்தக்கூடியவர்னு அர்த்தம். சரியா? அவரை போய் பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர்ல அனுவாவி சுப்பிரமணியர், இந்த அனுச நட்சத்திரம் தான் அனுவாவி சுப்பிரமணியர். ராமர் வந்து அம்பால அங்க ஒரு நீரூற்றை உருவாக்கியதாக ஒரு வரலாறு ஐதீகம். ஆனா அங்க முருகனே அங்க இருக்கார்.
ஆஞ்சநேயரும் அங்கே இருக்கார். அதனால அவருக்கு பேர் அனுவாவி சுப்பிரமணியர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. எங்கள் தடாகம் ரோடு ஆணைகட்டி போகிற ரூட்டில் இருக்குது. இந்த ரெண்டு கோயில் ஒரே நாளில் போங்க. காலையில் தன்வந்திரியில போய் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா அவர் தான் உலகத்துக்கே வைத்தியம் பார்த்தவர், தேவலோக வைத்தியர் யார்? தன்வந்திரி. அப்போ நீங்கள் மருத்துவராகனா அவரை தான் பிடிக்கணும். தன்வந்திரியை வழிபாடு செஞ்சு அதுக்கு பிறகு அனுவாவி சுப்பிரமணியர் அவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக neet தேர்வில் பாஸ் ஆவீர்கள். இதான் அன்னதானம் பண்ணுறேன்னு வேண்டிக்கோங்க. கோயில் யாகம் பூஜை அதெல்லாம் என்கிட்ட கிடையாது, போய் அன்னதானம் பண்ணிக்கோங்க அப்படின்னு வேண்டிய சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகி செஞ்சாங்க. அதே மாதிரியே இன்னொரு ஜாதகம், இதே மாதிரியே இன்னொரு ஜாதகம். அவங்களுக்கு நான் அனுவாவி சுப்பிரமணியர் சொல்லலை, இந்த ஜாதகத்துக்கு அனுவாவி சுப்பிரமணியர். இன்னொரு ஜாதகம்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இதே நீட்டு தேர்வு, இதே பிரச்சனை. அப்போ என்ன செஞ்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தன்வந்திரி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டாம், கோயம்புத்தூர்லேயே அங்கே தன்வந்திரி கோயில் இருக்குது, அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அல்லது நீங்கள் பிறந்த கிழமைக்கு வார வாரம் போங்க. தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடர்ந்து போனார், அவரும் neet தேர்வில் பாஸ். இப்படியும் சொல்லலாம்.
ரொம்ப சூப்பரா ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார். நிச்சயமா இது நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு பரிகாரமா இருக்கும். அதே மாதிரி இப்போ எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு சிலர் வந்து அடுத்து ஹையர் செகண்டரி ஹையர் ஸ்டடிஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஐ ஸ்பெஷலிஸ்டா இருக்கட்டும், ஒரு டென்டலா இருக்கட்டும், என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் சொல்லுவீங்க சார்?
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சூஸ் பண்ண அவங்களுக்கு அவங்களுக்கு ஐடியா வேலை செய்யும். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்லேருந்து படிச்சுட்டு வந்துட்டாரு. அப்ராட்லேருந்து படிச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் தான் அங்கே டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ண முடியும், எம்பிபிஎஸ் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ அங்கே அங்கே ப படிச்சுட்டு வந்து இங்கே வந்து ஃபெயில் அவர். இங்கே வந்து அது பாஸே பண்ண முடியலை.
ம்
அதே மாதிரி ஒருத்தர் வந்து நான் ஆர்த்தோ படிக்கவா, அவங்களுக்கு ஐடியாவே இல்லை. எம்பிபிஎஸ் முடிச்சாச்சு, ஆனால் ஹையர் என்ன படிக்கணும்னு அவங்களுக்கே தெரியல, அவங்களுக்கே தெரியல, அவங்களுக்கு ஐடியாவே இல்லை. சார் என்ன படிக்கணும்னு தெரியல சார், குழப்பமா இருக்கு சார், எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் சார். சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். லக்கணங்கிறது தலை, ரெண்டாம் இடம் கண்ணு, ரெண்டாம் இடம் முகம், ரெண்டாம் இடம் வாய், மூணாம் இடம் இஎன்டி, நாலாம் இடம் மார்பு. மார்பு சூரியன் இருதயத்துக்கான கிரகம் சூரியன், நாலாம் இடம் மார்பு, அஞ்சாம் இடம் வயிறு. இப்படி இந்த அந்த பாவகத்தை வச்சு அவங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ அவருக்கு நான் வந்து பார்த்துட்டு, சார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இருக்குது, இது எல்லாமே எங்கே இருக்குது? அஞ்சாம் இடத்தோட தொடர்பில் இருக்குது. அஞ்சாம் இடம் தான் குழந்தை. ஸோ பீடியாட்ரிக் படிங்க, அந்த ஐடியா இருக்கான்னு. சார் அந்த ஐடியா தான் சார் இருக்குது, பீடியாட்ரிக் தான் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது சார்னாரு. அதை தான் உங்களுக்கு வரும், அதை படிங்க. இன்னொரு அம்மா வர்றாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு என்ன படிக்கணும்னு தெரியல. அப்போ ராகுங்கிறது மயக்க நிலை, சந்திரன் தான் தூக்கத்துக்கான கிரகம், சந்திரனும் சுக்கிரனும் தான் தூக்கத்துக்கான கிரகம். ராகு அங்கே சம்மந்தப்பட்டு உட்காந்துருக்கு. அப்போ அவர் ஜாதகத்தில் டாக்டர், குருசவா சூரியன் காம்பினேஷன் டாக்டர் ஆயாச்சு. இப்போ ஹையர் ஸ்டடீஸ் என்ன படிக்கிறது, என்ன வெர்சன் போகிறது இது பேசிக்கு குரு செவ்வாய் சூரியன் டாக்டருக்கு. ஹையர் ஸ்டடீஸுக்கு போகிறதுக்கு என்ன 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 படிக்கிறது? இவர் பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து அவர் ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல தொடர்பில் இருக்குது, ராகுடைய தொடர்பில் இருக்குது. எட்டாம் இடங்கிறது அறுவை சிகிச்சை, எட்டாம் இடம் தான் சர்ஜரி, அட்டாப்சிங்கிறது எட்டாம் இடம் தான். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, சார் தூக்கத்துக்கான கிரகம் சந்திரன், சுகத்துக்கான கிரகமும் தூக்கத்துக்கான கிரகமும் சந்திரன் சுக்கிரன். அப்போ உங்கள் ஜாதகப்படி நீங்கள் ஏதாவது மயக்க மருந்து டாக்டர் படிக்க ஆசைப்பட்டீங்களான்னு, அது இருக்கா சார்னு. கரெக்டு சார் அப்படின்னாரு. அப்போ அனஸ்தீசியா படிங்க சார். அதில் ஏதாவது பெரிய வருமானம் வெளியில இருந்து தெரியாது சார், வருமானம் இல்லை சார், நான் தேட்டரில் ஆப்ரேஷன் தேட்டரில் அங்கே இருந்தாங்க சார். ஸோ அதை படிங்க, அனஸ்தீசியா படிங்க. இப்படி ஜோதிடரால் சொல்ல முடியும். நாங்கள் ஜோதிடர், அவங்க மருத்துவர். ஒரு டாக்டருக்கு ஜோசியம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு லாயருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு கார்பெண்டருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு டெய்லருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு டிரைவருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸ்ஸுக்கும் ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு மருந்து வியாபாரிக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு மளிகை கடை நபருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு பில்டருக்கு ஜோசியம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு விவசாயிக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை, ஒரு பொறியாளருக்கு ஜோதிடம் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு ஜோதிடருக்கு இத்தனை தொழிலும் தெரிஞ்சாகணும். ஜோசியம் ஈஸியா கஷ்டமா?
கஷ்டம் தான்.
ஜோதிடத்தை யார் குறை சொன்னாலும் விட மாட்டேன் நான். ஜோதிடம் படி, அப்புறம் நீ ஜோசியத்தை குறை சொல்லு. என்னன்னே தெரியாம சொல்லக்கூடாது. ஜோசியம் பொய், அது பிரபஞ்சம் பொய்ன்னு சொல்லக்கூடாது. ஜோதிடம் படி, படிச்சுட்டு இல்லைன்னா யூனிவர்சிட்டியில் எப்படி வச்சிருப்பாங்க அந்த கோர்ஸ் இருக்கா இல்லையா? அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இன்னைக்கு இருக்கு. ஏன் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில astrology இருந்தது. இது astrology பிடிச்ச சாபக்கேடு. எல்லாரும் ஜோசியம் பார்ப்பாங்க, ஆனால் ஜோசியத்தை குறை சொல்லுவாங்க. பெரிய விஐபியாக இருப்பாங்க, ஜோசியம் தெரியாமல் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ஜோசியம்லாம் பொய்ங்கிறது மீடியாவில் போயிட்டு. எல்லாருக்குள்ளேயும் ஜோதிட அறிவு இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் கிரகங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்தை வாங்கிட்டு கண்ணு ஊனமான்னு எப்படி சொல்கிறோம்? எல்லா ஜோதிடங்கிறது உண்மை, சரியா? அது சொல்ல தெரியாமல் இருக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம். முறையாக படித்தா எல்லாரும் சொல்ல முடியும்.
நிச்சயமா.
நான் ஜோதிடரையோ ஜோதிடத்தையோ யார் குறை சொல்ல விட்டு கொடுக்க மாட்டேன். மற்ற ஜோதிடர் வேணால் மற்ற ஜோசியரை குறை சொல்லலாம், பிடிக்காத ஜோசியர் கீழே கமெண்ட் போடலாம். அதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது ஜோசியத்திலேயே, அவங்க போட்ட போட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களையும் நான் குறை சொல்வதில்லை. ஏன்னா என்னுடைய சகத்துறையில் இருந்துக்கிட்டு நம்ம குறை சொல்லக்கூடாது. நம்ம சகத்துறையில் இருந்துக்கிட்டு இன்னொரு ஜோசியரை குறை சொல்கிறது அது என்கிட்ட என்றைக்கும் கிடையாது, என்றைக்கும் வச்சுக்கவும் மாட்டேன். என்ன கமெண்ட் பண்ணால் நான் அப்பயும் கூட நம்ம கீழே போய் நான் அதுக்கு பதிலடி கொடுத்ததே இல்லை, கமெண்ட் போட்டதும் கிடையாது. ஸோ அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி படிக்கலாம்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான் தலை, சூரியன் தான் மூளை, சரியா? அங்கே சனி புதன் காம்பினேஷன் இருக்குது. அப்போ சூரியன் தலை, சூரியன் தான் மூளை, அதில் உதிக்கின்ற சிந்தனை சந்திரன். அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் தலை, புதன் நரம்பு, சனியும் நரம்புக்கான கிரகம். அப்போ ஒரு படிக்கணுங்கிறாரு. ஹையர் படிக்கிறதுக்கு என்னன்னு தெரியல சார், அவர் ஜாதகத்தில் அந்த காம்பினேஷன் இருக்குது, என்ன படிக்கலாம் சார்னு கேட்குறாரு.
சார் நீங்கள் ஏதாவது இந்த மூளை நரம்பியல் அல்லது ஸ்ட்ரோக் சம்மந்தமான படிப்பு, டயபெட்டிக் வந்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் ப அவங்களுக்கு தான் ஸ்ட்ரோக் வரும். ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கான படிப்பு மூளை நரம்பியல், தண்டுவட அறுவை சிகிச்சை. சூரியன் தான் ஸ்பைனல் கார்டு, சூரியன் தான் எலும்பு, இது படிங்க சார் அப்படின்னு. சார் அது ஐடியா இருக்குது சார். அப்போ அதை படிங்க, அதில் ஜெயிக்க முடியுமா சார்? ஜெயிக்கலாம். எல்லார்ட்டையும் எல்லாருக்கும் பீடியாட்ரிக் வராது, எல்லாருக்கும் பீடியாட்ரிக் வராது. ஏன்னா குழந்தைங்கிறது வெர்ஷனே வேறு. அந்த குழந்தைய ஏன்னா டாக்டரை பார்த்து ஆன்னு அழுதுச்சுன்னா டாக்டரை பார்த்து அந்த குழந்தைங்க சந்தோஷமாக வரணும். ஒரு ஒரு அம்மா கூட ஹோமியோபதி டாக்டர், அவங்க கூட ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் பிரபலம். அவங்க அவங்க பேசுகிறதே பார்த்தா ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அவங்க காரைக்குடியிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஹோமியோபதி மருத்துவர். அவங்க பேசுகிறதே ஒரு குழந்தை வடிவில் இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை அந்த டெஸ்ட் பேபி இல்லாமல் ஹோமியோபதி மெடிசன் கொடுத்து குழந்தை உண்டு தான் பார்ப்போம். நிறைய ஃபேஸ்புக் சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். ஸோ அவங்க ஜாதகத்துலலாம் அஞ்சாம் இடம் வளர்த்துருக்கும். வழுக்காமல் குழந்தை அஞ்சாம் இடம் வளர்த்தாலும், அஞ்சாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தாலும், லக்கணத்தில் குரு இருந்தாலும் குழந்தைத்தனமான கேரக்டர் அவங்க கிட்ட இருக்கும். எல்லார்ட்டையும் குழந்தை போயிடாது. ஒரு சில குழந்தை எல்லார்ட்டையும் போகாது, கரெக்டா?
கரெக்ட்.
அப்போ இவங்க என்ன படிக்கலாம்? ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு இருக்கு. எட்டாம் அதிபதியோட அங்கே சுக்கிரன் சம்மந்தப்படுது. பேசிக் படிச்சிட்டாரு, பேசிக் படிச்சிட்டாரு. அப்போ மேற்கொண்டு என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருக்கு சார் நீங்கள் சர்க்கரை நோய் மருத்துவம் ஸ்பெஷலாக படிங்க, டயாபெட்டிக் மருத்துவம் படிங்க. ஒருத்தருக்கு எல்லா காம்பினேஷன் இருக்கும், எம்டி படிச்சிருங்க காமனாக. ஸோ அவங்க என்ன படிக்கலாம்? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அங்கே புதன் சனி காம்பினேஷன் இருக்கும், ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் டிசீஸ் வெரிகோஸ்னே ஸ்பெஷல் டாக்டர் இருக்காங்க. குடலுக்கான கிரகம் ராகு, குடலுக்கான கிரகம் ராகு, வயிற்றுக்கான கிரகம் சூரியன் சந்திரன், எல்லாமே காம்பினேஷன் வரும். ஒரு டாக்டரு அவர் வந்து சுவாதி நட்சத்திரம் ஜாதகம் பார்க்குறாரு, அவர் ஜாத ஜாதகத்தை கொடுக்குறாரு. சார் என்ன படிக்கலாம்னு கேட்காரு. சார் குடல் நோய் மருத்துவம் படிங்க சார்னு. எப்படி சார் அப்படிங்கிறாரு. சார் உங்களுக்கு வந்து சந்திரன் சூரியன் ராகு எல்லாமே சுவாதியில் இருக்குது, டெபனேஷன் கொடுங்கன்னு கேட்குறாரு. சுவாதியில் இருக்குது. ஆமாம் சார் சுவாதியில் தான் இருக்குது. சுவாதி நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம் சார்? நரசிம்மருடைய நட்சத்திரம். நரசிம்மர் யாரை வதம் செய்தார்னு? இரணியனை வதம் செய்தார் அப்படின்னு. சரி, குடல்ல குடல் வாழ்வு டெவலப் ஆச்சுன்னா, குடல்ல ஒரு வாழ்வு உண்டாகி டெவலப் ஆச்சுன்னா அதுக்கு பேர் என்ன சார்னு? இரணியான்னாரு. அப்போ இரணியா மருத்துவம், குடல் நோய் மருத்துவர். நரசிம்மர் என்ன பண்ணார்? வயிற்றை தானே பிளந்தார், இரணிய வயித்தை. வெளில வெளி உள்ளேருந்து என்ன எடுத்தார்? குடலை தானே எடுத்தாரு. அவர் பேர் இரணிய. இன்னைக்கு அந்த நோய்க்கு பேர் என்ன? இரண்யா இங்கிலீஷில். சரியா? அப்போ அது படிங்க. இந்த மாதிரி வரும். இது மட்டுமல்ல, நிறைய astrology யில் மருத்துவம் மட்டுமல்ல, என்ஜினியரிங் என்ன படிக்கலாம், பயோடெக்னாலஜி படிக்கலாமா? பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாமா? நிறைய கோர்சஸ் இருக்குது. இப்போல்லாம் நிறைய கோர்சஸ் இருக்குது. பிளானட்டுக்கும் எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது. சூரியன் நாளைக்கு ஒரு வாரம் லீவ் விட்டா நல்லா இருக்குமா? சோசியம் பொய்யின்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு வாரத்துக்கு சூரியனுக்கு லீவ் விட்டுருவோம், ஏதாவது விளைச்சல் வருமா? ஆக்சிஜன் கிடைக்குமா? உலகமே இருண்டு போயிடும். சூரியன் தன்னுடைய கடமை நிறுத்தினா ரெண்டு நின்று போயிடும். அதே மாதிரி தான் அஸ்ட்ராலஜிங்கிறது உண்மை, சரியா? ஸோ எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பரிகாரம் சொல்லி ரெக்கவரி பண்ணி படிக்க வச்சு சொல்லியிருக்கு, சரியாம்மா? அப்போ ஜோட உண்மையே பொய்யா?
உண்மைதான். ஜோதிடம் வழியா மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் மருத்துவம் படிக்கிறவங்களுக்கும் நிறைய பயனுள்ள பரிகாரங்கள்லாம் சொன்னீங்க சார். தொடர்ந்து இது போன்று நிறைய விஷயங்கள் பேச பேசலாம்.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் pandit vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.